Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Agni Prime ஏவுகணை முதல் முறையாக ரயில் மொபைல் லான்ச்சரிலிருந்து ஏவி வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது. இதையடுத்து DRDO விஞ்ஞானிகளை பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh பாராட்டியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தலைமைச் செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்போம். விக்னேஷ், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். Agni Prime ஏவுகணையை வெற்றிகரமாக சோதனை செய்த DRDO விஞ்ஞானிகளை பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh பாராட்டி இருக்கிறார். அது தொடர்பாக அவர் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் கூறியிருக்கக்கூடிய கருத்துக்களை பார்க்கும்போது, ரயில் மீதான மொபைல் லான்ச்சரில் இருந்து அக்னி ஏவுகணை சோதனை நிகழ்த்தப்பட்டதாகவும், இந்த ஏவுகணை 2000 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டதாக வடிவமைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். பல்வேறு சிறப்பு அம்சங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய இந்த ஏவுகணையை சிறப்பாக வடிவமைக்கப்பட்டதோடு ரயில் மீதான மொபைல் லான்ச்சரில் இருந்து இன்று வெற்றிகரமாக சோதனை செய்திருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் அனைவருக்கும் தன்னுடைய பாராட்டுகளை தெரிவித்திருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஏவுகணையினுடைய வெற்றிகரமான சோதனைக்கு உறுதுணையாக இருந்த DRDO மற்றும் ஆயுத படைகளுக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கக்கூடிய Rajnath Singh, இந்த வெற்றிகரமான சோதனை India வை திறன் கொண்ட நாடாக மாற்ற உதவும் என்ற ஒரு தகவலையும் அவர் பகிர்ந்திருக்கிறார். குறிப்பாக India வினுடைய கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணைகளில் இந்த Agni Prime மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. முழுக்க முழுக்க உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஏவுகணைகள் 2011ஆம் ஆண்டு முதலே இந்திய பாதுகாப்பு படைகள் தன்னுடைய பங்களிப்பை வழங்கி கொண்டிருக்கின்றன. அக்னி ஏவுகணைகளில் பல வகையிலான ஏவுகணைகள் இருக்கின்றன. சில ஏவுகணைகள் 3500 முதல் 5000 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டதாக இருக்கிறது. இந்த ஏவுகணையினுடைய தற்போது ஏவப்பட்டிருக்கூடிய சோதனையின் மூலம் வெற்றிகரமாக ஏவப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஏவுகணையினுடைய சிறப்பு அம்சம் என்னவென்று பார்க்கும்போது, எங்கு கொண்டு சென்றாலும் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் பயணித்துக் கொண்டிருக்கும் போதே, ரயில் பயணித்துக் கொண்டிருக்கும் போதே ஏவுகணைகளை செலுத்தக்கூடிய ஒரு தகவல் தான் இந்த ஏவுகணையுடைய சிறப்பு அம்சமாக கருதப்படுகிறது. உள்நாட்டில் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஏவுகணை இந்திய கால சூழலுக்கு ஏற்றால் போல தன்னை சிறப்பாக வடிவமைத்துக் கொண்டு இயங்குவதோடு இதனுடைய தாக்குதல் மிகவும் துல்லியமானதாக இருக்கும் எனவும் விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இத்தகைய சிறப்பு அம்சங்கள் மிக்க இந்த ஏவுகணையை உள்நாட்டிலேயே தயாரித்திருக்கக்கூடிய DRDO விஞ்ஞானிகளுக்கு Rajnath Singh தன்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்து தன்னுடைய சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருக்கிறார். விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.